எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சவுத் இந்தியாவில் கூட்டாஞ்சாறு எப்படி ஃபேமஸோ அதே மாதிரி நார்த் இந்தியாவில் கிச்சடி, தாலியா கிச்சடி அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸ். தலியா தாலியா அப்படின்னு சொல்லுவாங்க, அது ரொம்ப ஃபேமஸ். நம்மளை மாதிரியே காய் எல்லாம் போட்டு பருப்பெல்லாம் போட்டு ஒன் பாட் மெனு நம்ம எப்படி செய்கிறோம் அதே மாதிரி தான் அவங்களும் செய்வாங்க. ஒரு சில பொருட்கள் கொஞ்சம் சேர்த்து போடுறதுனால அதனுடைய ஃப்ளேவர் வேறு மாதிரி இருக்கும். நம்ம செய்கிற கூட்டாஞ்சாரோட ஃப்ளேவர் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். மற்றபடி எல்லாமே காய் அரிசி இதுதான் பேசிக்காக. நம்ம அதில் இருக்கிற மசாலா பொருள் தான் கொஞ்சம் வேறுபடுது. அதனால் சுவையும் மாறுபடும். ஆனால் வேண்டான்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை பிரசாதமாகவும் செய்வாங்க. பிரசாதமாக செய்யும்போது வெங்காயமும் வெள்ளைப்பூடும் சேர்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு அரிய ரெசிபியை நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கிட்டோம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். பாதி நெய் பாதி ஆயிலும் எடுத்துக்கலாம். நான் இப்போ காட்டுற கிண்ணத்தில் தான் எல்லா அளவும் எடுத்துக்க போகிறேன். நான் காட்டினது தான் பன்சி ரவா. இப்போ பச்சை பயறு எடுத்து அந்த கிண்ணத்தில் ஒரு அளவு எடுத்து ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாலேயே ஊற வச்சுருக்கேன். பன்சி ரவாவும் அதை அளவு எடுத்து அதையும் ஊற வச்சுட்டேன். அரிசியும் எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி ரவையை தவிர மற்ற ரெண்டையும் நல்லா கழுவிட்டு எந்த தண்ணியில் சமைக்க போகிறோமோ அந்த தண்ணியை ஊற்றியே ஊற வச்சிடலாம். சும்மா அப்ராக்சிமேட்டாக ஊற்றி ஊற வைங்க, அளவு அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ நெய் காஞ்சிருச்சு. அதில் ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு, பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டு நல்லா பொரிய விட. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் நல்லா பொரிஞ்சு வாசனை வந்த உடனே ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடணும். வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதங்க வைக்கணும். வதங்கிறதுக்கும் வறுக்கிறதுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், கண்ணாடி பதம் வரலை. வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விடுறோம்.
இப்போ கண்ணாடி பதம் வந்த உடனே ஒரு தக்காளி சேர்த்துருக்கோம். ரொம்ப பெரிய தக்காளி பெரிய வெங்காயம் எடுக்க வேண்டாம், ஒரு மீடியமாக எடுத்துக்கிட்டால் போதும். தக்காளியும் ரொம்ப புளிக்குதான்னு பார்த்துட்டு ஒரு துண்டு வாயில் போட்டு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க, ரொம்ப புளிக்கக்கூடாது. இந்த இந்த மீலுக்கு உண்டான புளிப்பு இந்த தக்காளியில் தான் இருக்குது. அதுக்குன்னு ரொம்ப புளிச்சிடக்கூடாது, தக்காளி சாதம் மாதிரி. இப்போ பீன்ஸு ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு நறுக்கி கழுவி வச்சுருந்தேன். அதே மாதிரி கேரட்டு அதுவும் ஒரு கைப்பிடி, உருளைக்கிழங்கும் ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த காய் ரொம்ப பிடிக்குமோ அதை வந்து அதிகமாக போட்டு மற்றதை கொஞ்சம் குறைச்சும் போட்டுக்கலாம். இதோட பட்டாணி, ஸ்வீட் கார்ன் அதெல்லாமும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு ரெண்டு தடவை அந்த நெய்யில் நல்லா பெரட்டி விடுறோம். கொஞ்சம் லேசாக கலர் மாறும், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இந்த மீலுக்கு தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. ஃபுல் மீலுக்கும் சேர்த்து போட்டிருக்கேன். கடைசியில் நம்ம குக்கரை மூடுறதுக்கு முன்னால் பார்த்துக்கிறலாம். இப்போ பருப்பு ஊறிட்டு இருந்தது நல்ல தண்ணியில் தான். அந்த தண்ணியை நல்லா வடித்தாச்சு, அதாவது இருத்து வச்சுருக்கேன். இதை வந்து நீங்கள் வடிகட்ட வேண்டிய அவசியம் இல்லை. வடிகட்டி வச்சு ஊறின பருப்பை குக்கரில் சேர்த்துட்டோம். ஒரு தடவை நல்லா கிளறி விடுறோம். நல்லா எல்லா இடத்துலையும் பருப்பு போய் சேரணும். பருப்பு காய் எல்லாம் ஈவனாக நல்லா சே கலந்துடணும். இப்போ ரவை ஊறிக்கிட்டு இருந்ததில் அதில் இருக்கிறதும் நல்ல தண்ணி தான், அதையும் இருத்தாச்சு. இருத்துட்டு ரவையை இந்த பருப்பு சேர்த்த குக்கர்லேயே இந்த ரவையும் சேர்த்துட்டோம். இது பன்சி ரவை. இதுக்கு இந்த பன்சி ரவை கிடைக்கலன்னா நீங்கள் சம்பா கோதுமை ரவை சேர்த்துக்கலாம். இப்போ அரிசியும் நல்ல தண்ணியில் தான் ஊற வச்சுருந்தோம் கழுவி. அதில் இருக்க தண்ணியவும் இருத்து விட்டுட்டோம். எதுக்குன்னா இந்த தண்ணி எல்லாத்தையுமே நம்ம அளவில் எடுத்துக்கிறதுக்காக தான் இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து வைக்கிறோம். அரிசியவும் சேர்த்தாச்சு. மறுபடியும் நல்லா கிண்டி விடணும். காய், பருப்பு, ரவை, அரிசி எல்லாம் ஒன்று சேர்ந்து வர்ற மாதிரி எல்லா இடத்துலையும் எல்லாம் கலந்து இருக்கிற மாதிரி நல்லா பெரட்டி கிளறி விடுறோம். இது ஏன்னா ஒரே பக்கமாக பருப்பெல்லாம் இருந்து வெந்துருச்சுன்னு சொன்னால் நம்ம கிண்டும்போது குழஞ்சிரும். ரவையும் அதே மாதிரி தன்மையுடையது. அதனால் நல்லா எல்லா இடத்துலையும் வர்ற மாதிரி கலந்து விட்டுறணும். இப்போ ஒரு இன்ச்சு இஞ்சி வெள்ளைப்பூடு ஒரு நல்ல பெரிய பூடு, சின்னதாக இருந்தால் மூணு எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய் ரெண்டு எடுத்திருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன். இல்லை நீங்கள் மிக்சிலேயோ இல்லை உரலையோ இடிக்க போகிறீங்கன்னா அப்படியே போட்டு இடிச்சுக்கலாம். மிக்சியில் ஒரு திருப்பு திருப்பிக்கோங்க. செதைக்கிறதுன்னு சொல்லுவோம்ல, இஞ்சி பூண்டை செதைச்சு போடுன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி நல்லா இடிச்சிட்டு அதையும் சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகாயும் எல்லா இடத்துலையும் கலக்கணும். நீங்கள் அரிசி பருப்பு போடுறதுக்கு முன்னால் சேர்க்கறனாலும் சேர்க்கலாம். வெள்ளைப்பூடு வந்து அடியில் பிடிக்கும், அடி பிடிச்சிரும். அதனால தான் அரிசியை போட்டதுக்கு அப்புறமேலு போட சொல்கிறேன். இந்த மாதிரி நல்லா கிண்டி விடுங்க. எல்லா இடத்துலையும் எல்லாம் கலந்துருக்கணும். அந்த மாதிரி கலந்து விட்டுறணும். இப்போ தண்ணி அளந்து ஊற்ற போகிறோம். எவ்வளவு அரிசி பருப்பு எல்லாம் வச்சுருக்கோமோ அதை போல் ரெண்டு பங்கு ரவை பருப்பு அரிசி என்ன அளவு போட்டோமோ அதை போல் ரெண்டு பங்கு அளவு தண்ணி ஊற்றணும். இப்போ நம்ம ஒரு பங்கு ரவை, ஒரு பங்கு பருப்பு, அதை போல் நாலு பங்கு அரிசி போட்டிருக்கோம். அரிசியும் பருப்பும் வந்து நீங்கள் கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். ஆனால் இந்த அளவில் போட்டிங்கன்னா அந்த ஆத்தன்டிக் டேஸ்ட்டு நல்லா வரும். இப்போ எல்லாமே அளந்து போட்டுட்டோம், தண்ணியும் அளந்து ஊற்றிட்டோம். இப்போ இதில் உப்பு காரம் சரியாக இருக்கான்னு டேஸ்ட்டு பார்த்துட்டு தேவைன்னா உப்போ காரமோ சேர்த்துக்கலாம். மஞ்சப்பொடி ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துட்டேன். கொஞ்சம் கொத்தமல்லியும் ரொம்ப கொஞ்சமாக புதினாவும் போட்டிருக்கேன். அதாவது ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் கொத்தமல்லி போட்டிங்கன்னா கால் கைப்பிடி அளவுக்கும் குறைவாகவே புதினா போட்டுக்கலாம். இப்போ ஒரு நாலு விசில் வர்ற அளவுக்கு வேக விடுங்க மீடியம் ஃப்ளேமில். இப்போ நாலு விசில் வந்து ப்ரெஷர் இறங்கின உடனே குக்கரை திறந்துட்டோம். நல்லா வெந்திருக்கு, ஜம்முன்னு வாசனை இருக்குது. நம்ம கூட்டாஞ்சோறு ஒரு வாசனையும் ருசியும்னா இது ஒரு வகையான வாசனையும் ருசியும் தான். இப்போ அடுப்பில் வந்து ஒரு இரும்பு கரண்டியை போட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். நெய்யும் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் கடுகு, ஜீரகம், ஒரு நாலு வெந்தயம் போட்டுட்டு ஒரு ரெண்டு மிளகா வத்தல், சிகப்பு மிளகாயை கிள்ளி போட்டு தாளிச்சிட்டோம். இது வாசனைக்காக தான் அந்த மிளகா வத்தல் சேர்த்துருக்கோம். கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. கருவேப்பிலையும் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கு அப்புறமேலு கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பொடியை கொஞ்சம் சும்மா ஒரு கலருக்காகவும் மேலே கார்னிஷ் பண்ணுறதுக்காகத்தான் இது போடுறோம். இது தேவையில்லைன்னா நீங்கள் விட்டுறலாம். இது மாதிரி போட்டுட்டு கருகிடக்கூடாது. நான் அடுப்பை அணைச்சிட்டு தான் போட்டிருக்கேன் மிளகாய் பொடியை. ஏன்னா கமரும், வீடெல்லாம் தும்மலாக எல்லோரும் போடுவாங்க. இப்போ இந்த நம்ம செய்து வச்சுருக்கிற நம்ம மீல் ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா கிச்சடி, அதில் இந்த தாளிதத்தை சேர்த்துட்டோம். நிறையா கொத்தமல்லி, பச்சை கொத்தமல்லியை நிறையா சேர்த்து ஒரு கிண்டு தாளிதத்தையும் கொத்தமல்லியை நல்லா கிண்டி வச்சு மூடிட்டிங்கன்னா எல்லாரும் வெளியே ஹாலில் உட்காந்துருக்கிறவங்க எல்லாரும் சாப்பிடலாமான்னு கட்டாயமாக டேபிளுக்கு வந்துடுவாங்க. அவ்வளவு வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டும் பிரமாதமாக இருக்கும், வேலையும் ஈஸி தான். ஒரே நேரத்தில் சாம்பார் ரசம்னு தனித்தனியாக வைக்காமல் ஒரே தான் செய்துட்டோம். எல்லாருக்குமே இது பிடிக்கும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடி பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.